6 வயசு குழந்தை, அந்த சின்ன குழந்தை ஒரு ரேப்பு, அது இல்லாமல் பெற்று போட்ட அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவுக்கு இந்த உலகத்தில் இருக்க முடியலன்னு சொல்லி அந்த அம்மாவை அடித்து கொண்டுட்டான். நான் கடவுளில் வர்ற அந்த ஆர்யா மாதிரி, நான் கொடுக்குற சாவு மரணம் அவங்களுக்கு வரம் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி 2 கொலை, ஒரு ரேப்பு 2 கொலை. வெறும் விடுதலை மட்டும் பண்ணால் எப்படி சார்? யோசிச்சு பாருங்களேன். அந்த 6 வயசு பொண்ணு மனசு கஷ்டப்படாதா? வெறும் விடுதலை மட்டும் பண்ணியிருக்கீங்களே, செலவைங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? அந்த அம்மா வருத்தப்பட மாட்டாங்களா? என் பையன் பண்ணியிருக்கிறது சாதாரண காரியமா என்ன? வீர தீர செயல். இதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தயவு செய்து சிபாரிசு பண்ணி பத்மஸ்ரீயோ பத்ம பூஷனோ இல்லை வேறு ஏதாச்சும் புருஷனோ எதையாச்சும் ஒரு அவார்டு, இந்தியாவோட அர்ஜுனா அவார்டெல்லாம் வாங்கி கொடுங்க. விடுதலை மட்டும் பண்ணி என் மகனை தயவு செய்து கேவலப்படுத்தாதீங்க. நீதி தேவதை கண்ணீர் விட்டு அழுகுது. ஏன் இப்படி இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை பண்ணியிருக்க ஒரு பையனை சாதாரண ஒரு மனுஷன் மாதிரி நீங்கள் ஜஸ்ட்டு விடுதலை பண்ணால் எப்படி? நீதி தேவதை கதறுது. இந்த கடைசியாக கர்ணன் படத்தில் பார்த்தது, இந்த தர்ம தேவதை வந்து உட்கார்ந்து அழுகு, எனக்குன்னு பூமியில் இருந்த ஒரே ஒரு மகன். அதே மாதிரி நியாய தேவதைன்னு ஒன்று இருக்குல்ல, அது உட்காந்து பாவம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன் நான் பத்து போட்ட ஒரு மகனை இப்படி அநியாயத்துக்கு ஜஸ்ட்டு விட்டுட்டீங்களடா சார். இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு சார். எத்தனைக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு மனுஷன் 2018 6 வயசு குழந்தைய, அதாவது 6 வயசு குழந்தைய ரேப் பண்ணி கொண்டுட்டான்னு 2018 அவனுக்கு தீர்ப்பு வந்தது. இவன் சாவணும், இந்த மாதிரி ஆட்கள் உசுரோடு இருக்கக்கூடாது, அவனுக்கு ஜாமீனில் வெளில வர அளவுக்கு நம்ம சட்டத்தில் இடம் இருக்குது சார். 6 வயசு குழந்தைய ரேப் பண்ணதுக்கு அந்த குழந்தை செத்துருச்சு. அந்த குழந்தைய ரேப் பண்ணதுக்கு வெளியில் வரக்கூடிய அளவுக்கு இந்தியா ரொம்ப சனநாயக நாடாக இருக்குது, மனிதாபிமானம் உள்ள ஒரு நாடாக இருக்குது. நான் நீதிபதியை சொல்லவே முடியாது. நீதிபதியை எப்படி சொல்ல முடியும்? அவர் என்ன இருக்குது எதை வச்சு, ஏன்னா வாதாடின வக்கீல்னு ஒருத்தர் இருக்கார்ல, வக்கீல்னு ஒருத்தர் இருக்கார்ல, அந்த வக்கீல் உண்மையில் அந்த வக்கீல் கண்டிப்பாக, நான் அவனை அந்த தப்பு பண்ண எதுவுமே சொல்ல, அந்த வக்கீல் கண்டிப்பாக ஒரு அம்மாவுக்கு பிறந்திருப்பார், கண்டிப்பாக ஒரு அப்பாவுக்கு பிறந்திருப்பார், மாற்று கருத்து இல்லை. ஒரே அம்மா ஒரே அப்பா. அதே மாதிரி மேபி கல்யாணம் ஆகிருக்கலாம், அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கலாம், இல்லை அண்ணன் தம்பி இருக்கலாம். அவங்க ஒரு நிமிஷம் அந்த குழந்தையோட அந்த இடத்துல அந்த வக்கீல் அவங்க அம்மாவையோ அவங்க தங்கச்சியையோ பொண்டாட்டியோ இல்லை அவரோட பிள்ளையையோ யோசித்து பார்த்துருந்தா இந்த நாய்க்காக வாதாட போயிருப்பாரா? ஜட்ஜு ஃபீல் பண்ணியிருப்பார், இந்த நாய்க்கெல்லாம் வாதாடுறதுக்காக வந்திருக்காங்களே, நாம் என்ன பண்ணிட்டு, ஒருவேளை யாரும் வாதாட வரலன்னா அந்த மரண தண்டனை மரண தண்டனையாகவே இருந்திருக்கும். ஆனால் மரண தண்டனையுமே யாரோ ஒருத்தர் போராடி வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்பயும் அவனை காப்பாற்றுறதுக்காக பையன் அவங்க அப்பா போராடினாரு. வெளியில் ஜாமீனில் வந்து அவங்க அம்மா இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு கண்டிப்பாக எல்லா பத்த அம்மாவும் கேட்பாங்க. அவங்களும் அம்மா தானே. அந்த அம்மாவை அடித்து கொண்டுட்டான். அந்த கேஸில் உள்ளே போயிருக்கான். அவங்க அப்பா இப்போ பிறல் சாட்சியாக மாறி இருக்காரா? இல்லை, ஏன்னா என் பையன்தான் கொன்று இருப்பான்றதுக்கு வந்து எந்த சாட்சியும் இல்லை, எனக்கு தெரியலை, ஞாபகம் இல்லை, எது வேணாலும் சொல்லியிருக்கலாம். இப்போ அவங்க அப்பா பிறல் நியாயமாக பிறல் சாட்சியாக மாறினதுக்காக அவனையும் சேர்த்து தூக்கி உள்ளே போட்டிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், ஊர் சந்தோஷப்படும். இவன் பிறல் சாட்சி ஏற்கனவே சொன்னா இல்லை, ரெக்கார்டர் இருக்குது, சுயநினைவோடு தான் சொன்னான், போதையில் சொல்லலை, யாரும் வற்புறுத்தி சொல்லலை. இப்போ பிறல் சாட்சியாக மாறுறான் அப்படின்னோடனே அவனையும் இவனையும் வெளில விட்டாங்க, அவனையும் வெளில விட்டாங்க. இப்போ அப்பனும் மகனும் சேர்ந்து இன்னும் எத்தனை பேர் குடும்பத்தை பண்ண உண்மையிலே இப்போ டவுட்டு வேறு வருது, இதில் இவனுக்கு மட்டும்தான் தொடர்பா இல்லை அவங்க அப்பனுக்கு சேர்த்து தொடர்பான்னு. இப்படி ஒரு பிள்ளையை காப்பாற்றி கூட்டி கொண்டு அவன் என்னத்தை செய்ய போறான்னு நினைக்கிறியா? இப்போ இவங்க கண்டிப்பாக ஊருக்குள்ளே தான் வாழ்வாங்க. ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த ஊருக்குள்ளே வாழ்கிறப்ப இவனை நம்பி வெளியில் ஏதாச்சும் ஒரு குழந்தை வெளியில் விளையாட முடியுமா என்ன? இவங்க உள்ளுக்குள்ளே இவன் உள்ளே போயிட்டு இன்னும் கொஞ்சம் மோசமாக தான் சார் இருந்திருப்பான். இவங்கெல்லாம் மனசு திருந்தி வெளியில் வர்றதுக்கு மனசு திருத்தி வந்திருந்தால் முதல் தடவை வந்தப்போ அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பான், அந்த குழந்தைய பெற்றவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பான், ஊரில் விழுந்து மன்னிப்பு கேட்டு. அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லை. இப்போ அவங்கள வெளியில் இந்த கோர்ட்டு விட்டுருக்கு சார், சாட்சி மாறினதா சரி, அங்கே அந்த கேஸில் அவங்க அம்மா கேஸில் சாட்சி மாறிடுச்சு, இந்த கேஸில் இவன் மரண தண்டனை வாங்கினவன் தானே, அதை எப்படி விட முடியும்? வெளியில் விடுதலை சார், ஃப்ரீயாக ஒரு குழந்தைய கெடுத்து கொண்டுட்டு ரொம்ப ஃப்ரீயாக ஜாலியாக இனிமேல் நம்ம கூட இருக்க போகிறான், சந்தோஷமான வாழ்க்கை. அந்த குழந்தைய கெடுத்ததுக்கு எந்த விதமான ஒரு குற்ற உணர்வும் அவனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கவே இருக்காது. பெத்த அம்மாவை கொன்னுட்டோமே, கொலை பண்ண போது, ஆனால் அவனை இவ்வளோ தூரம் இவனை விட பெரிய சைக்கோ அவங்க அப்பந்தான். உண்மையில இவங்களுக்கெல்லாம் வந்து துணை போகிறது காவல்துறையை வேறு யாரும் இல்லை, வக்கீல் தான். ஒரு வக்கீல் ஆஜராக மாட்டேன். எங்கே இந்த மாதிரி கேஸுக்கு எவனுக்காச்சும் ஆஜராக மனசு வருமா சார்? வந்திருக்கு. என் கட்சிக்காரர் வேண்டுமென்றே இதை செய்யவில்லை, பேசியிருப்பாங்களே. இந்த வக்கீலெல்லாம் பார் கவுன்சிலில் வக்கீலை மதிக்கிறீங்க, உண்மையிலே மதிக்கிறீங்க. உங்கள் பொண்டாட்டி பிள்ளைலாம் எப்படா சோறு திங்குது? இப்படி சம்பாரித்து திங்கிறதுக்கு பதிலாக அவனுக்கு நேரடியாக நீங்கள் வேறு ஏதாவது செஞ்சு அந்த காசில் நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம். அதான் சார் உண்மை. இவங்க இப்போ வெளியில் விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க, நாமெல்லாம் உட்காந்து அதை ஜாலியாக ரசிச்சுக்கிட்டு இருக்க போகிறோம். நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாதுல்ல. நம்ம சட்டம் எந்த அளவுக்கு அப்படியே கம்பீரமாக இனிமேல் காலரை தூக்கி விட்டு சொல்லலாம், ஜனநாயக நாடு. எங்கள் நாட்டில் வந்து யாராக இருந்தாலும் என்ன தப்பு பண்ணாலும் எத்தனை பேரை கொன்னாலும் எவ்வளோ பேரை கெடுத்தாலும் நாங்கள்லாம் வந்து கோவப்படவே மாட்டோம்.
இதெல்லாம் வாதாடுற வக்கீல் வீட்லேயும், தீர்ப்பு கொடுக்குற ஜட்ஜு வீட்லேயும், விசாரிக்கிற போலீஸ் வீட்லேயும், இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அரசாங்கத்தில் ஒரு அங்கமாக இருக்காங்க இல்லை, அவங்க வீட்லேயும் நடந்தால்.